ஜூலை ஆறு, ஆனி இருபத்தி மூன்று. சுவர்க்கமும் நரகமும். ஸ்வர்க்கத்தையோ நரகத்தையோ எனக்கு நானே உண்டு பண்ணிக் கொள்கிறேன் என்பதை நான் விரைவில் உணர்ந்து கொள்வேனாக. துரியோதனனும் தர்மராஜாவும் ஒரே ராஜ குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். துரோணாச்சாரியார் என்ற ஒரே குருவிடம் பயிற்சி பெற்றவர்கள். ஆனால் குருவின் ஆஞ்ஞைப்படி நல்லவன் யாராவது உண்டா என்று உலகில் தேடி பார்த்த துரியோதனனுக்கு நல்லவன் யாரும் தென்படவில்லை. தர்மனுக்கோ கெட்டவன் யாரும் அதே உலகில் அதே காலத்தில் அகப்படவில்லை. நலம் கேடு எங்கே இருக்கின்றன? உலகில் அல்ல, தன் மனத்தில். நல்ல மனமுடையவர்க்கு உலகமெல்லாம் ஸ்வர்க்கம், கெட்ட மனமுடையவர்க்கு அதே உலகம் நரகம்.